நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் பகுதியில் வாடகைக்கு வீடெடுத்து தங்கியிருந்தபடி கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட புகாரில் நைஜீரியா நாட்டை சேர்ந்த ஜேம்ஸ் இமானுவேல் சாம்சங் என்பவருக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனை மற்றும் ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதித்து கோவை நீதிமன்றம் தீர்ப்பளித்தது. கடந்த இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டு கூரியர் மூலம் கஞ்சாவை பெற்றுக்கொண்டு விநியோகம் செய்த அவரை மத்திய போதைப்பொருள் தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்தனர்.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.